எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுருவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவ பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா? அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. துலாம் ராசி அன்பர்களே, இந்த சனி வக்ர நிவர்த்தி தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வக்ர நிவர் வக்ர காலங்களில் நான் தான் சொன்னேனே, இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நன்மைகள் நடந்தது. உண்மை அதுதான். மற்றவங்களுக்கெல்லாம் வக்ர நிவர்த்தி அவ்வளோ சிறப்பாக இல்லை. விருச்சகம் எடுத்துக்கோங்க, கன்னி எடுத்துக்கோங்க, மேஷம், இவங்கெல்லாம் ரொம்ப, ரிஷபம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கன்னி ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்கள், சிம்மத்துக்கெல்லாம் சனி பகவான் வச்சு செஞ்சார். பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க, தலைவர் போஸ்டில் இருக்கக்கூடியவங்க கூட எவ்வளவோ பிளான் பண்ணுவாங்க. வாய் திறந்து நம்ம போய் பக்கத்தில் உட்காந்து பேசினோம்னா ஓப்பனாக சொல்லுவாங்க, என்ன சாமி இவ்வளோ டஃப்பாக இருக்குது டைமு, நானும் எவ்வளோ டேலண்ட்டாக புத்திசாலித்தனமாக நானும் பேசி பார்க்குறேன், ஆனால் ஏதாவது ஒரு பக்கத்துலேருந்து நமக்கு கால நேரம் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டங்கள் இருந்தபோது கூட துலாம் ராசி அன்பர்களே உங்களுக்கு சிறப்பாகவே இருந்தது. அதாவது ஒரு கம்பேரிசன் தான், மற்ற ராசிகளை ஒப்பிடும்போது துலாம் ராசிக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இம்சை பண்ணலை, ட்ரபுள் பண்ணலை என்பது தான் என்னுடைய கணிப்பு, நிதர்சனமான உண்மை.
காரணம் என்ன? ச எந்த பகுதியில் இருந்தும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு படலை. நான் அதனால தான் பதிவின் தொடக்கத்தில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சனி பகவான் மீண்டும் சனி பகவானுடைய ஆட்டம் ஆரம்பம், மீண்டும் வருகிறார் சனி பகவான். இப்போ யாரெல்லாம் நான் அதை சொல்ல, மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, கும்பம், மீனம். அப்போ இந்த மூணு ராசி தான் பேலன்ஸு. ஒன்று மகரம், இன்னொன்று வந்து மிதுனம், இன்னொன்று துலாம். இந்த மூணு ராசி மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்க போகிறாங்க. மீதி ஒம்பது ராசியும் டைட்டாக பிஸியாக இருக்க போகிறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான காலம். சனி பகவான் ஒரு அதிர்ஷ்டத்தை கூட கொடுப்பாரா சாமி அப்படின்னு ரொம்ப ஒரு குழந்தைத்தனமாக ஒரு வெள்ளந்தியாக கேட்கக்கூடிய வகையில் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே, எந்த சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறார், அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார், நல்ல வளர்ச்சியை தரப்போகிறார். வருமானம் தரக்கூடிய சனி பகவானாக, வருமானத்தை அள்ளி தரக்கூடிய சனி பகவானாக இந்த சனி பகவான் உங்களுக்கு அமைய போகிறார் துலாம் ராசி அன்பர்களே. குறிப்பாக அரசியல் தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள். ஆச்சு, இன்னொரு ஒரு ரெண்டு மாதம் போயிடுச்சுன்னா டிசம்பர் மாதத்துலேருந்தே நிறைய கேள்விகள் வந்துடும். எனக்கு சீட்டு கிடைக்குமா, நான் வந்து இங்கே இந்த நிற்கலாமா, போட்டிடலாம், சட்டமன்ற தொகுதியில் போட்டிடலாமா, அரசியல் சார்ந்த கேள்விகள், அலைன்ஸ் டீட்டெயில்ஸ் கூட கேட்பாங்க. அப்போ அரசியல் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்கள், அதே சமயத்தில் கனிம வளங்கள் மற்றும் ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி, சுக்கிரனுடைய காரகத்துவம், அதே போல் எலிவேஷன்ஸு, ஆர்கிடெக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள். ஆர்கிடெக்ட்னா பெரிய அளவில் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ்லாம் பெரிய க்ரோர்ஸ் கணக்கில் எடுத்து பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரியான பெரிய குடும்பங்கள். அதுவும் இப்போ புதுசாக அவங்களுடைய பிள்ளைகளெல்லாம் வந்து ரொம்ப நல்லா திறம்பட செயல்படுறாங்க. அவங்க பசங்க, சின்ன பசங்கள்லாம் இன்றைக்கி ஃபீல்டில் வந்து அந்த ஆர்கிடெக்ட் ஃபீல்டில், ட்ரேடிங்கில் ரொம்ப சூப்பராக விளை அவங்க பெற்றோர்களே சொல்கிறாங்க, பொண்ணு நல்லா பண்ணுறா சாமி, சூப்பராக பண்ணுறா பொண்ணு, என்னை விட பெட்டராக இருக்கா, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பெற்றோர்கள் எல்லாம் கூட பாராட்டுகின்ற வகையில் அவங்களுடைய பிள்ளைகள் பெருசாக பேர் புகழ் பெறுவது, படிப்பில், கல்வியில், வேலை வாய்ப்பில், தொழில் அமைப்புகளில் சிறந்து விளங்குவது, அதே போலத்தான் துலாம் ராசி அன்பர்களே, வருமானம், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களே, தொழில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் தொழிலில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வரவு செலவுகள் அதிகரிக்கும். டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். அதே போல் துலாம் ராசி என்பர்களே, வரவு செலவுகள் அதிகரிக்கும் போது லாபம் அதிகரிக்கும், ப்ராஃபிட் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும், லாபம் அதிகரிக்கும். அப்போ நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த டிஸ்மிஸ் ஆகிறது, சஸ்பெண்ட் ஆகிறது, அது மாதிரி பனிஷ்மெண்ட்டு, அதே போல் வம்பு வழக்குகளில் தோல்விகள், இட பிரச்சனைகள், டாக்குமெண்ட்டு ப்ராப்ளம், இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம், ஏமாற்றங்கள், பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், நம்பிக்கை துரோகங்கள், நம்பிக்கையாக அந்த சமயம் நான் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே. ஆனால் குறிப்பாக ஏமாற்றங்கள், அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், உறவுகளாக, பெண் உறவுகளாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி தொழில் அமைப்புகளில், குடும்பத்தில், பிஸ்னஸில் ஏமாற்றங்களில் ஏமாந்துட்ட சாமி நான். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, காவல்துறை அதிகாரிகள், அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் துலாம் ராசி என்பர்களே, ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் ஏதோ ஒரு வகையில் சம்திங், நான் இந்த மாதிரி ஒரு ஏமாந்துட்ட சாமி எதிர்பார்க்கவே இல்லை. கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, மீண்டும் ஜெயிக்கக்கூடிய காலம். அப்போ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது துலாம் ராசிக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது. வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இட தோஷங்கள், நிறைய வீடு, குடியிருக்கிற வீடு உங்களுக்கு முதல்ல சரியில்லாமல் இருக்குது, அதை முதல்ல அதை சரி பண்ணிக்கணும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கேயும் ப்ராப்ளம் இருக்குது. அப்போ தொழில், அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், அப்போ இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அந்த இட பிரச்சனைகள், இட தோஷங்கள் நிவர்த்தியாகும். அதே போல் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக எனிமீஸ், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், அதே போல் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், செகண்ட் மேரேஜஸ்க்காக, இப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு மன பிரச்சனைகள் உள்ளதோ, மன கஷ்டங்கள் உள்ளதோ கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, மன கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக இரண்டாவது திருமணங்கள் நடைபெறும், திருமண யோகங்கள் கைகூடும். கன்சீவ் ஆகிறது, அப்பா அம்மாங்கிற ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்கிறது, குழந்தை பாக்கியம், திருமண யோகம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வுகள் போன்ற பல நன்மைகள் துலாம் ராசிக்கு காத்திருக்கிறது. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல மருத்துவம், நல்ல டாக்டர் அமைவது, உண்மையான மருந்து கிடைக்கிறது. வாழ்க்கையில் இனிமே தான் உங்களுக்கு அதிசயங்கள் காத்திருக்கிறது. இந்த அதிசயம் உங்களுக்கும் நடக்கட்டும். வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டியாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம்.
அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.